உங்கள் சாபங்கள் மாறி போகட்டும், விலகி செல்லட்டும், உங்கள் எரிகோக்கள் விழட்டும். யோசுவா ஆறு ஒன்று ரெண்டு. இன்னும் பிரேயர். அன்பான பிதாவே, இந்த நேரத்தில் என்னை தாழ்த்தி உமது கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீதாமே எனக்கு நீர் நல்ல ஞானத்தை தந்து கர்த்தருடைய வார்த்தையை கூற என்னை பலப்படுத்தும்படி இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மிகவும் தாழ்மையுடன் வேண்டுகிறேன். இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். உங்கள் எரிகோக்கள் விழட்டும், உங்கள் சாபங்கள் நீங்கி போகட்டும். யோசுவா ஆறு ஆறாம் அதிகாரம் ஒன்று ரெண்டில் பார்க்கிறோம். எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒரு சேலஞ்ச். இது அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவர் ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை, அங்க உள்ள யாரும் போக முடியாது. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்றார். எரிகோ கோட்டைக்கு உள்ள நுழைய முடியாது. எரிகோ இஸ்ரவேலருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. நமது நாட்டில் பல கோட்டைகள் சவால் விடலாம், பல இயக்கங்கள் சவால் விடலாம், அந்தகார வல்லமைகள் சவால் விடலாம், துரைத்தனங்கள் அதிகாரங்கள் நமக்கு எதிராக நிற்கலாம். சிலருக்கு கடன், வேலையில்லா திண்டாட்டம், தீராத வியாதி, சாவ கட்டுகள் நமக்கு எதிராக காணப்படலாம். எல்லாவற்றையும் தகர்த்தெறிய நமது ஜீவனுள்ள தேவன் இருக்கிறார். அவராலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உங்கள் எரிகோக்கள் கீழே விழட்டோ, உங்கள் சாபங்கள் கீழே விழட்டோ, உங்கள் சாபங்கள் அகன்று போகட்டும், கடன் தொல்லைகள் அகன்று போகட்டும், வேலையில்லா திண்டாட்டமாகிய அந்த கட்டுகள் அகன்று போகட்டும், கடன் தொல்லையாகிய கட்டுகள் அகன்று போகட்டும், தீராத வியாதியா வியாதியாகிய கட்டுகள் அகன்று போகட்டும், சாப கட்டுகள் அகன்று போகட்டும், நமக்கு எதிராக இருக்கக்கூடிய பாவ கட்டுகள் அகன்று போகட்டும். ஆகவே முதலாவது என்ன வேண்டும்? விசுவாசம் தேவை. விசுவாசம். எபிரேயர் பதினொன்று முப்பதில் விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் ஏழு நாள் சுற்றி வரப்பட்டு, விசுவாசத்தினால தான் எரிகோ பட்டணத்தில் எபிரேயர் பதினொன்று முப்பதில் பார்க்கிறோம். விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் ஏழு நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்து விழுந்தது என்று நாம் பார்க்கிறோம். சாதாரணமாக யானை படையை கொண்டும் ஈட்டி வைத்து தகர்த்தும் குண்டு வைத்து தகர்ப்பதும் தகர்ப்பார்கள். ஆனால் இதை ஈஸியாக தகர்க்க முடியாது. இது ஈஸியாக தகர்க்க முடியாது இந்த எரிகோ கோட்டையை. ஆனால் விசுவாசத்தினால முடியும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வேதம் கூறுகிறது. விசுவாசத்தினால எல்லாம் கூடும் பிரியமானவர்களே. செங்கடலை ரெண்டாக செங்கடல் ரெண்டாக பிளந்தது விசுவாசம்தான். ஆனால் விசுவாசமோ எல்லாவற்றை காட்டிலும் மேலானது. குண்டை காட்டிலும் மேலானது, ஈட்டியை காட்டிலும் மேலானது, யானை படையை காட்டிலும் மேலானது. விசுவாசத்தை பயன்படுத்தி யோசுவா சூரியனையும் சந்திரனையும் தடுத்து நிறுத்தினார். பாருங்க, விசுவாசத்தினாலதான். விசுவாசத்தை பயன்படுத்தி யோசுவா சூரியனையும் நிறுத்தினார், சந்திரனையும் தடுத்து நிறுத்தினார். விசுவாசத்தினாலே எலியா மூன்றரை ஆண்டுகள் வானத்தை மழை பெய்ய பெய்யாதபடி அடைத்தார். விசுவாசத்தினாலதான். விசுவாசம் இல்லை நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. விசுவாசிக்கணும், முழு இருதயத்தோடு விசுவாசிக்கணும் தேவனாகிய கர்த்தரை. எரிகோ கோட்டை மனித பலத்தால் விழவில்லை. விசுவாசம் ஒரு தெய்வீக சக்தி. எபிரேயர் பதினொன்று முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலில் பார்க்கிறோம். விசுவாசத்தினால் அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். விசுவாசத்தினால அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரகத்தை அவித்தார்கள், பட்டய கருக்குகளுக்கு தப்பினார்கள், பலவீனத்தின் பலன் கொண்டார்கள். விசுவாசத்தினால தான். யுத்தத்தில் வல்லவர்களானார்கள் விசுவாசத்தினால தான். அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள் விசுவாசத்தினால. உங்களுக்கு வியாதி இருக்கிறதா? அதிலும் கூட விசுவாசத்தினால, இயேசுவின் ரத்தத்தினால, அவருடைய தழும்பினால நாம் குணமடைகிறோம். விசுவாசத்தினால முடியும். அவருடைய விசுவாசத்தில், அவர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கையினால, அவருடைய இரத்தத்தினால நாம் கழுவப்பட்டு அவருடைய இரத்தத்தினால் விடுதலை அடைகிறோம்.
ரெண்டாவது, முதலாவது விசுவாசமாகி விசுவாசத்தை பற்றி பார்த்தோம். ரெண்டாவது வாக்குத்தத்தத்தினாலே, வாக்குத்தத்தத்தினால யோசுவா ஆறு ஏழு கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். என்ன அருமையான வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் யோசுவாவுக்கு. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். எரிகோவின் ராஜா, யுத்த வீரர்கள் உங்கள் கைக்குள் இருக்கிறார்கள். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வாக்குத்தத்தங்கள் ஒருபோதும் ஒளிந்து போவதில்லை. கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்தாருன்னா அது ஒளிந்து போகாது. கர்த்தர் வாக்கு நமக்கு வாக்கு தந்திருந்தா வாக்குத்தத்தம் தந்திருந்தாருன்னா, கவனன்ட் தந்திருந்தாருன்னா அது ஒருபோதும் தோற்று தோற்பதில்லை. அவருடைய வாக்குத்தத்தம் ஜீவனுள்ளது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வாக்குத்தத்தங்கள் ஒருபோதும் ஒளிந்து போவதில்லை. வாக்குத்தத்தம் பண்ணினார் பண்ணினவர் உண்மையுள்ளவர். பொய் சொல்லாத தேவன், பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல. அவர் மனுஷன் இல்லை பொய் சொல்வதற்கு. மனுஷன்தான் பொய் சொல்லுவான். எரிகோ மட்டுமல்ல, முழு கானான் தேசத்தையும் குறித்து வாக்குத்தத்தத்தையும் கர்த்தர் ஏற்கனவே ஆபிரகாமுக்கு கொடுத்து விட்டார். நீ கால் மிதிக்கும் தேசத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் கொடுப்பேன் என்பதே அந்த வாக்குத்தத்தம். எரிகோ கோட்டை ஏழு நாள் தொடர்ந்து சுற்றி வரும்படி சொன்னார். இவ்வாறு பதிமூன்று முறை சுற்றி வர சொன்னார். இது பெரிய விசுவாச சோதனை. இதில் ஒரு சோதனை ஏற்பட்டிருக்கிறது. விசுவாசத்திற்கு நிச்சயமாக சோதனை உண்டு. மூன்றாவது, அமர்ந்திருக்கிறதுனாலே அமர்ந்திருக்கணும், அமர்ந்திருக்கணும், சைலன்ஸ். யோசுவா ஆறு பத்துல பார்க்கிறோம். யோசுவா ஜனங்களை நோக்கி, நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமல், சத்தம் போடப்படாது. வீணாக வீணாக நீங்க சத்தம் போடக்கூடாதான். யோசுவா ஜனங்களை நோக்கி, நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும் உங்கள் வாயினால் சத்தம் காட்டாமலும் இருங்கள். உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம். ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லு செய் சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பீர்களாக. என்றைக்கு நான் நீங்கள் ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லுகிறேனோ அன்றைக்கு ஆர்ப்பரியுங்க. சும்மா மற்ற நேரங்களில் அவசியம் இல்லாமல் வேண்டாம்.
என்று கட்டளையிட்டிருந்தான். யோசுவா ஜனங்களை நோக்கி, நான் சொல்லும் நாள் மட்டும், யோசுவா ஜனங்களை நோக்கி, நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும் உங்கள் வாயில் வாயினால் சத்தம் காட்டாமலும் இருங்கள், உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம் என்று நாம் பார்க்கிறோம். வேதத்தில் பார்க்கிறோம். ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பீர்களாக என்று நாம் யோசுவா புஸ்தகத்தில் பார்க்கிறோம். அவர்கள் அமர்ந்திருந்து அமைதியாய் சுற்றி வர வேண்டியது அவசியம். நீங்கள் அமைதியாயிருந்தால் தான் கர்த்தரை சார்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அமைதியாயிருக்கணுமா? கர்த்தர் இரக்கம் காட்டுறது வரையிலும், கர்த்தர் கிரியை செய்கிறது வரையிலும் நாம் அமர்ந்து இருக்கணும். நாம் சில நேரங்களில் ப்ரேயர் பண்ணுகிறோம், உடனடியாக சில காரியங்கள் நமக்கு நிறைவேறாமல் இருக்கலாம். அமர்ந்திருக்கணுமா? அமர்ந்து காணப்படணும், பொறுமையோடு காணப்படணும். கர்த்தரை சார்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். எப்படி? அமர்ந்திருந்து அமைதியாய் சுற்றி வர வேண்டியது அவசியம். நீங்கள் அமைதியாய் இருந்தால்தான் நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். சிலர் அமர்ந்திராமல் அலப்பி கொண்டிருக்கிறபடியினால் புலம்பிக் கொண்டே இருப்பாங்க. இந்த மக்கள் இத்தனைக்கும் கர்த்தர் பெரிய அற்புதம் செய்து இந்த இஸ்ரவேல் மக்களை செங்கடலிலிருந்து மீட்டு அவர்களுக்கு மன்னாவை போஷித்தாரே. ஆனாலும் மக்கள் என்ன செய்தார்கள்? அநேகர் முறுமுறுத்தார்கள். இப்படி முறுமுறுக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, அலப்பிக்கொண்டே இருக்கிறாங்க. கர்த்தரால் அவர்களுக்கு யுத்தம் செய்ய முடியாது. அப்படி இருந்தால் அமர்ந்து அம அமைதியாக இருக்கவும் முடியாது, அவங்கள இருக்கவும் மாட்டாங்க, அலப்பிக்கொண்டே இருப்பாங்க, முறுமுறுத்து கொண்டே இருப்பாங்க. அப்படி இருந்தால் கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் செய்ய முடியாது. சங்கீதம் நாற்பத்தாறு பத்தில் பார்க்கிறோம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அமைதியாக இருக்கணும், அமர்ந்திருக்கணும், நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சங்கீதம் நாற்பத்தாறு பத்தில் நாம் பார்க்கிறோம். பிரசங்கியின் புஸ்தகம் மூன்று ஏழுல பார்க்கிறோம், பேச ஒரு காலம் உண்டு, மௌனமாயிருக்க ஒரு காலம் உண்டு என்று நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேலர் முறுமுறுக்கிற சுபாவம் இருந்தது இஸ்ரவேல் மக்களுக்கு. பேசி பேசியே கர்த்தருடைய கர்த்தருடைய கோபத்தை, கர்த்தருக்கு கோபத்தை உண்டு பண்ணினார்கள்.
வனாந்தரத்தில் கர்த்தர் கொடுத்த மன்னாவை குறை கூறினார்கள். மோசேயின் வழி நடத்துதலுக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். கர்த்தருக்கு எரிச்சல் உண்டாக்கிற்று. அவர்களுடைய அந்த முறுமுறுப்பு கர்த்தருக்கு எரிச்சல் உண்டானது. முறுமுறு முறுமுறுப்பு கர்த்தருக்கு அருவருப்பு. சும்மா முறுமுறுத்துக்கிட்டே இருக்கிறது கர்த்தருக்கு முன்னால் வேண்டாம், முறுமுறுக்காதுங்க. கர்த்தரை குறை கர்த்தருக்கு முன்னால் முறுமுறுத்துட்டு இருக்காதுங்க. நான் என்ன பாவம் செய்தேன், நான் என்ன தப்பு செய்தேன் என்று முறுமுறுக்காதுங்க. உடன்படிக்கை பெட்டி சுமக்கப்படுவதனாலே யோசுவா ஆறு பனிரெண்டில் பார்க்கிறோம். யோசுவா அதிகாலமே எழுந்திருந்தான். ஆசாரியர்கள் கர்த்தரின் பெட்டியை சுமக்கப்பட வேண்டும். ஆசாரிகள் ஆசாரியர்கள் என்ன செய்யணும்? கர்த்தருடைய பெட்டி பெட்டியை சுமக்க வேண்டும், சுமக்கப்பட வேண்டும். அவர்கள் சுமந்து போனார்கள். எரிகோ கோட்டை விழ வேண்டும் என்றால் உடன்படிக்கை பெட்டி ஆசாரியர்கள் சுமக்கப்பட வேண்டும். உடன்படிக்கை பெட்டி கனப்படுத்தப்படக்கூடாது, கனப்படுத்தப்பட்டு அதாவது கனவீனப்படுத்தப்படக்கூடாது, அது கனப்படுத்தப்பட வேண்டும், முன் செல்ல வேண்டும். உடன்படிக்கை பெட்டி கனப்படுத்தப்பட்டு முன் செல்ல வேண்டும். உடன்படிக்கை பெட்டி என்பது கர்த்தருடைய கர்த்தரும் தேவ ஜனங்களும் செய்த உடன்படிக்கைக்கு அடையாளம் ஆகும். அது சித்தி மரத்தில் செய்யப்பட்டு பொன் தகட்டால், அதில் பொன் தகட்டால் அந்த சித்தி மரத்தில் பொன் தகட்டால் மூடப்பட்டிருந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஜனங்களையும் குறிக்கிறது, மனுஷீகத்தையும் இஸ்ரவேல் ஜனங்களையும் குறிக்கிறது. சித்தி மரம் பொன் தகட்டால் மூடப்பட்டது, அது கிறிஸ்துவை குறிக்கிறது. மனுஷனாகிய நம்மோடு கூட தேவாதி தேவனாகிய கர்த்தர் உடன்படிக்கை செய்திருக்கிறார். அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள் என்ன இருக்கிறது? எழுதி கொடுக்கப்பட்ட ரெண்டு கற்ப கற்பலகைகள் கற்பலகைகளில் அவருடைய பத்து கட்டளைகள் இருந்தன. அந்த உடன்படிக்கை பெட்டியோடு தேவனுடைய பிரசன்னம் இருந்தது. தேவனுடைய பிரசன்னம் இருந்தது அந்த உடன்படிக்கை பெட்டியோடு. இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தானை கடக்கும்போது முதலில் ஆசாரியர்கள் ஆசாரியர்கள் உடன்பட்டியை எடுத்து உடன்பட்டி பெட்டியை சுமந்து கொண்டு யோர்தானில் கால் வைத்தார்கள். அப்பொழுது அந்த யோர்தான் பின்னிட்டு திரும்பியது. இஸ்ரவேலருக்கு வழிவிட்டது. தடை நீங்கியது. தடை இங்கேயே நீங்கிட்டு பாருங்க, என்ன அற்புதம்! இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தானை கடக்கும்போது யோர்தானை கடக்கிறாங்க. முதலில் ஆசாரியர்கள் முதலில் ஆசாரியர்கள் என்ன செய்தாங்க? உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு யோர்தானில் கால் வைத்தார்கள். யோர்தான் ரிவரில் கால் வைக்கிறாங்க. அப்பொழுது அந்த யோர்தான் பின்னிட்டு திரும்பியது. பின்னிட்டு வேற திசையில் திரும்பிட்டு இஸ்ரவேலருக்கு வழி விட்டது. இஸ்ரவேலருக்கு இப்போ வழி கிடைச்சிட்டு, தடை நீங்கியது. இங்கேயும் தடை நீங்கிற்று. அப்போ பாவ சாப கட்டுகள் நீங்கிற்று, சாபம் நீங்கிற்று. காரணம் என்ன? முதலாவது ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு சென்றார்கள். யோவான் ஒன்று பதினேழில் பார்க்கிறோம். எப்படியெனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. ஆகவே எரிகோ கோட்டையை கண்டு நாம் பயப்பட வேண்டாம். அதை உடைத்து எறிய தேவன் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். சாபக்கட்டுகளை கண்டு பயப்பட வேண்டாம். எதிர் சக்திகளை கண்டு பயப்பட வேண்டாம். தேவன் அவைகளை உடைத்தெறிய அவர் வல்லவராயிருக்கிறார். ஆர்ப்பரிக்கிறதுனாலே யோசுவா ஆறு ஐந்தில் பார்க்கிறோம், அவர்கள் அந்த கொம்புகளினால் நெடுந்தொனி இடும்போது நீங்கள் எக்கால சத்தத்தை கேட்கும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோடே ஆர்ப்பரிக்க கடவார்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும். உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக ஏற கடவர்கள் என்று நாம் பார்க்கிறோம். எரிகோ மதில்கள் விழ வேண்டுமா? முதலாவது இஸ்ரவேலர்கள் என்ன செய்தார்? இப்படி எரிகோ கோட்டை தவிடு பொடியாயிற்று. எரிகோ மதில்கள் விழ வேண்டுமானால் முதலாவது இஸ்ரவேலர்கள் என்ன செய்தார்கள்? விசுவாசித்தார்கள். விசுவாசித்து துதித்தார்கள். இரண்டாவது வாக்கு தத்தங்களை பெற்றார்கள்.
மூன்றாவது அமைதியாய் நடந்தார்கள். நான்காவது உடன்படிக்கை பெட்டியை சுமந்தார்கள். ஐந்தாவது எக்காளம் ஊதி ஆர்ப்பரித்தார்கள். ஏழாம் நாள் ஏழு முறை சுற்றி வரும்போது ஆசாரியர்கள் எக்காளம் ஊத வேண்டும். தேவனுடைய மகா ஆர்ப்பரிப்பால் சத்தமிட வேண்டும். எக்காளம் ஊதுவது என்பது தேவ வசனத்தை விசுவாசத்தோடு அறிக்கை விடுவதை குறிக்கும். ஆசாரியர்கள் ஆசாரியர்களின் உதடுகளில் எக்காளம் இருக்க வேண்டும். தேவனுடைய வசனம் இருக்க வேண்டும். எக்கால சத்தம் எரிகோ கோட்டை மதிலை அசைக்கும். அந்த நாளிலே சுவர்கள் விழுந்தன. எரிகோ கோட்டை அப்படியே கீழே விழுந்தன. காரணம் என்ன? எரிகோ கோட்டை கீழே விழுவதற்கு காரணம் என்ன? எந்த பீரங்கியும் இல்லை, எந்த அணுகுண்டும் இல்லை, எந்த யானை படையும் இல்லை. கீழே விழுவதற்கு காரணம் கர்த்தருடைய வசனத்தின்படி மக்கள் நடந்த காரணத்தினாலே எரிகோ கோட்டை கீழே விழுந்தது. சாப கட்டுகள் மாறிற்று. எதிர் எதிரிகளை முறியடி எதிரிகள் எல்லாம் முறியடிக்கப்பட்டார்கள். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.